வணக்கம் நண்பர்களே. இப்போ மதுரை வாகைக்குளத்தில் பனங்காடி வாகைக்குளங்க, மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 13க்கு 36 முக்காங்க, ஒரு 465 சதுரடி உள்கட்டமைப்புங்க. ரோட்டோடு சேர்த்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 சென்ட்டுங்க, 30 அடி ரோடுங்க. இந்த மாதிரி வருங்க ரோடு. பார்த்தீங்களா, அகலமான ரோடுங்க, தெரியுதா? ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி இந்த மாதிரி வருது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு. இந்த வீடு ஒரு 30 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, விலை குறைச்சி பேசிக்கலாம். சரிங்களா? வாங்க இப்போ போய் வீட்டை பார்த்துருவோம். இந்த மாதிரி ரேம்ப்பு எல்லாம் அப்படி இருக்குது பாருங்கள். இந்த இப்படி வந்தோடனே உள்ளே வந்து ஒரு சின்ன போர்ட்டிக்கோ, இதில் வந்து பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். போர் தண்ணி நல்ல தண்ணிங்க, நல்லா இருக்குது பாருங்கள். ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கிரானைட்டையும் டைலையும் மிங்கிள் பண்ணி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கதவு, நிலக்கதவு பாருங்கள், தேக்கில் அருமையாக பாலிஷ் பண்ணி சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. சரிங்களா? பாருங்கள், எல்லாம் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். அப்படியே மாடியிலேருந்து உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துடலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு 120 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு ஹாலுங்க. 120 சதுரடி இருக்கக்கூடிய ஹால் பார்த்தீங்களா? கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி வந்துடுது. மேலே பால் சீலிங், உள்ள எல்இடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கபோர்டு ஒர்க்கு இதெல்லாம் வந்து என்டிஎஃப் சீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சீட்டுலாம் இல்லை இந்த இதில். கபோர்டு இது கிச்சனில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் பட்டுச்சுன்னா அந்த நம்ம இதுக்கு போடுற சீட்டு, அந்த பூஜா ரூம் கபோர்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூஜா ரூம் கடுப்பு இந்த சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டுச்சுன்னா அப்படியே இதாயிருங்க, பல்ஜாயிரும், ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு ஊதி போய் அந்த இடமே பிரிஞ்சிடும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க வாட்டர் ப்ரூஃபு ப்ளைவுட்டுங்க. இந்த இது வந்து வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட்டு. ஏன்னா பாத்திரங்கள்லாம் தண்ணியோடு வைக்கிறதுனால இது வாட்டர் ப்ரூஃபு ப்ளைவுட்டு போட்டிருக்காங்க. சின்ன பட்ஜெட் வீடாக இருந்தாலும் கொஞ்சம் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும், தரத்தை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக அந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பூராமே சீட்டு தெரியுது. அந்த காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த தெரியுதுங்களா? இது வந்து இது எல்லாமே சீட்டுங்க. இது எல்லாமே ப்ளைவுட் சீட்டு, கனமாக இருக்கும். நீங்கள் மிச்சம் மீதி இருக்கிறதுல கூட நீங்கள் அவங்கள்ட்ட வீட்டுக்காரவங்கள்ட்ட வாங்கி இது பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மேலே வந்து அது பெரிய மச்சுங்க. அது வெளியில் ஜென்ரல் டாய்லெட் இருக்கும், அந்த அளவுக்கு மச்சு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். வந்தப்போ காட்டாம விட்டேன், இப்போ காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. உள்ளே நுழைஞ்சோடனே இந்த ஃபோர்ட்டிக்கோவிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரல் டாய்லெட்டு இந்த இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா?
சென்ட்ரல் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட் வந்துடும். விருந்தாடி யாரும் வந்தாங்கன்னா வந்து உள்ள பெட்ரூமுக்குள்ளே இருக்கும், அது அட்டாச்சு அந்த டாய்லெட்டு. அதை யூஸ் பண்ணுறதுக்கு சங்கட்டப்படுவாங்கள்ல, அப்படின்றப்ப இது வந்து உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு வெஸ்டர்ன் இது இந்தியன் டாய்லெட் இருக்குது. இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், நல்லா இருக்கா? கிச்சன் வந்து ஒரு 50 சதுரடி இருக்கும். கிச்சனில் பாருங்கள், எல்லாமே பாருங்கள், கபோர்டு இருக்கலாம், ரொம்ப அருமையாக நேர்த்தியாக இருக்குது. பார்த்தீங்களா? அதேமாதிரி பாருங்கள், TV showcase, Pooja room cupboard எல்லாமே நல்லா வந்திருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், நல்லா இருக்கா? இப்படியே வந்தோம்னா இது 120 சதுரடி. இது வந்து ஒரு 10க்கு 10ங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்களா, பால் சீலிங்கில் அந்த எல்இடி லேம்பை அருமையாக போட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் கண்ணாடி போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து அட்டாச்சாக வந்து லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்து வந்துருச்சு. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்டு இருக்குது. சரிங்களா? நல்லா இருக்குது. இது ஓடிஎஸ் வெளிச்சம் வருதுங்களா? இங்கிட்டிருந்து சன்லைட் இந்த கீழே வருதா? காற்றும் நல்லா வரும். அதுக்கு தான் இந்த இது. இது வந்து வெண்டிலேஷன் ஏரியா. ரெண்டாவது வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு பிரத்யேகமாக இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவுட்லெட்டு தண்ணி வெளியில் போகிறதுக்கு வாஷிங் மிஷினுக்கு குழாய் இருக்குது, பவர் கனெக்ஷன் இந்த இருக்குது. மேலேருந்து இந்த சீட்டு போட்டுருவாங்க, ஃபைபர் ஷீட்டு போட்டுருவாங்க. காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. அந்த மாதிரி இதில் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இந்த இருக்குது. இது வந்து லாண்ட்ரி ஏரியா. ஒரு 30 லட்சத்துக்குள்ளே 30 லட்ச ரூபா கொடுப்பாங்க, அதில் குறைச்சி பேசிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுலேயே வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. மாடிக்கு போயிடுவோம். பாருங்கள், பார்த்தீங்களா மாடி காற்று பாருங்கள். என்னுடைய மைக்லேயே அந்த காற்றோட சத்தம் உங்களுக்கு கேட்கும். அவ்வளோ காற்று வரக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. ஒரு 750 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குங்க. அங்கெல்லாம் பாருங்களேன், உழவு ஓட்டிட்டாங்க, பூராமே பரம்படிச்சு அருமையாக இருக்குது. தெரியுதுங்களா? எனக்கு வெயிலில் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, இருந்தாலும் கேமரா ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கு. பாருங்கள், தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க இங்கெல்லாம். இதை பரம்படிச்சிருவாங்க, அடிச்சுட்டு நட்டுருவாங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடுங்க. பார்த்தீங்களா வீடுகளை சுற்றுலையும் இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், சூப்பர் ஒண்டர்ஃபுல் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீடுங்க இந்த வீடு.
நல்லாயிருக்கும், தண்ணி நல்லாயிருக்கும், காற்று நல்லாயிருக்கும், பொல்யூஷன் இல்லாத ஏரியாங்க. கிராமமும் நகரமும் கலந்த இடம். ஸோ கிழக்கு பார்த்த வீடு, ரேட்டும் பேசிக்கலாம், லோன் வந்து பண்ணிக்கலாம். டிடிசிபி ரெரா அப்ரூவல் இருக்குது, அதனால் வந்து லோன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க இந்த வீட்டில். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு வந்து பிடிக்கும். ரேட்டு வந்து பேசிக்கலாம். தண்ணி குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இருக்குது, நல்ல காற்றோட்டம் இருக்குது, வீடு இருக்கிற லொக்கேஷன் நல்லா இருக்குது, சாலை வசதி நல்லா இருக்குது. இது எல்லாமே இருக்கிறதுனால வீட்டில் எல்லாமே ப்ளஸ் தாங்க, இதில் வந்து மைனஸே கிடையாது. அதனால் வாங்க, நேரில் வந்து பாருங்கள் இந்த வீட்டை, கண்டிப்பாக பிடிக்கும். விலையை பேசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.